அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய நீர் மருத்துவத்தையும் வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை மருத்துவத்தையும் நீங்கள் நான் சொல்லி தந்துட்டு வந்துட்டுருக்கேன். நிறைய பேர் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இது கூகுளில் தினம் காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் பயிற்சி வகுப்பு இருக்குது. இது வந்து சைவ உணவை பின்பற்றவங்க வந்து எளிமையாக கற்றுக்கொள்ள முடியும். அசைவ உணவை பின்பற்றவங்க கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளோதான். பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை, சரிங்களா? இது ரொம்ப எளிமையான பயிற்சியாகும், இன்னும் பயப்பட தேவையில்லை. முதல்ல சைவத்தில் இருக்கணும். கொஞ்ச நாள் சைவத்தில் இருக்கிறவங்களுக்கு இது சாத்தியமாக சீக்கிரம் வந்துடும். மற்றபடிக்கு இது பெருசாக ஒன்றும் நாம் அதை பார்க்க தேவையில்லை. ஏற்கனவே இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிச்சிருப்பீங்க. உணவில்லாமல் வாழும் கலைங்கிறது ஒரு அற்புதமான ஒரு ஆராய்ச்சி நூல். நிறைய செய்திகளை கொண்டு இருக்கிறது. மனிதன் வந்து பூமியில் வந்து பல்வேறு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறான். அவனுக்கு இந்த பசிங்கிற உணர்வு வந்து இந்த இயற்கை கொடுத்துருக்குது, மிகப்பெரிய தண்டனையாக கொடுத்துருக்குது. இயற்கையை வந்து நம்ம வந்து நம்ம க கட்டுப்படுத்தி வழி கொண்டு வந்தாகணும். அது பசிங்கிற உணர்வை கொடுத்து, ருசிங்கிற உணர்வை கொடுத்து நம்மளை முன்னேற விடாமல் செஞ்சிருது. அதுக்கு போக மனிதன் வந்து புது புது உணவுகளை க கண்டுபிடிச்சான். ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளாக கண்டுபிடிச்சி அதை தின்னு தின்னு அதுக்கே அடிமையாகி கடைசியில் அந்த உணவே அவனை கொண்டு போடுது. அதுக்கு தான் திருவள்ளுவர் கண்டுபிடிச்சி எழுதினார், மருந்தென வேண்டாம் யாக்கைக்குன்னு. அதனால் நான் ஏற்கனவே பல கா காணொலி சொல்லியிருக்கேன். அதனால் இது ரொம்ப எளிமையானது. சர்க்கரை நோயாளிகள் இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த நோய்கள் பரவிட்டே போகுது. இது நம்ம ஆரோக்கியத்தின் திறவுகோல் இல்லை. நாம் அறிவு பெற்று விட்டோம் என்பது எப்படி வச்சு முடிவு செய்கிறது? நோயே இல்லாத உலகம் தானே அறிவு. இல்லை, அறிவு பயன்படுத்தினா நோயே வராது. அறிவை பயன்படுத்தினால் சிக்கலுக்கு தீர்வு காண முடியும். ஆனால் நீங்கள் வெள்ளைக்காரனுடைய கல்வி நம்பி நம்ம வீணாக போயிட்டோம். அவன் அறிவை நம்பாமல் புலன்களை நம்புகிறான். அறிவை நம்புவதில்லை, பகுத்தறிவை வந்து தாண்டறதில்லை. அவன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டிங்கன்னா, அந்த புலன்களில் அடிப்படையை வைத்துக்கொண்டு ஆராய்ச்சி செய்து நோயை தீர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டான். ஆனால் நோயை சுத்தப்படுத்த முடியுங்கிறத நம்ம தினம் பல்லு விளக்குனாவே நம்ம உடம்பு வந்து நம்ம உணவு பழக்கத்தை எதிர்க்கிறது என்று பொருள். When you when you uh, clean the mouth, when you clean the mouth, that means the food, that means the food uh, food uh, contaminated your body. That means when you uh, take food, the food damage to the health as well as blood, as well as all uh, as well as damage the all uh, systems. That's all. அதனால் உணவு என்பது அது தேவையற்றது. அது அடிக்கடி தொந்தரவு செய்யக்கூடாது இருக்கிறது. எப்பொழுது தேவைன்னு கேட்டிங்கன்னா, நீ விருப்பத்தில் தான் தேவை. அப்போ நீங்கள் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திட்டே பழகணும். நீரை மருந்தாக இருந்து பழகணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் அது பொருந்தி வந்துடும். அப்படியே படிப்படியாக செஞ்சுட்டே போனால் ஆறு மாதத்தில் உங்கள் உடம்பு மாறிக்கும். அதுதான் ரகசியம், சரிங்களா? இதை விரும்புகிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. எல்லா நோய்களுக்கும் இதுதான் வழி. இது பரிணாம சித்தாந்தம். பரிணாம சித்தாந்தத்தை மீறி யாரும் நோயை குணமாக்க முடியாது. நன்றி.